பசும்பொன் குருபூஜையில் அரசு வாகன மேற்கூரைகளில் இளைஞர்களின் ஆபத்தான ஆட்டம், அதிர்ச்சி வீடியோவால் பரபரப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் நடைபெற்ற முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாவது பிறந்த நாள் மற்றும் அறுபத்தி மூன்றாவது குருபூஜை விழா ஒருபுறம் பக்தி பரவசத்துடன் நடந்தேறிய போதும், மறுபுறம் சில இளைஞர்களின் அத்துமீறல்களால் பெரும் சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அஞ்சலி செலுத்த வந்திருந்த இளைஞர்கள் தாங்கள் பயணித்த அரசு பேருந்துகள் மற்றும் கார்களின் மேற்கூரைகளில் ஏறி நின்றபடி உயிருக்கே ஆபத்து விளைவிக்கும் வகையில் நடனமாடி அட்டூழியம் செய்தனர். துணை ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன், முதல்வர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட முக்கிய தலைவர்கள் பங்கேற்ற இந்த முக்கிய நிகழ்வில் பொதுமக்களின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படாமல் இந்த செயல்கள் நடந்தேறின. பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் பலமுறை எச்சரித்தும் வாகனங்களின் மேற்கூரையில் ஆடிய இளைஞர்கள் அதை பொருட்படுத்தாமல் தங்கள் ஆபத்தான பயணத்தை தொடர்ந்தனர். இந்த அத்துமீறல் காட்சிகளின் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பகிரங்க விதிமீறல் மற்றும் பொதுச் சொத்துக்கு களங்கம் விளைவிப்பது குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளன. இந்த சம்பவம் பெரிய அளவில் மக்கள் கூடும் நிகழ்வுகளில் சட்டம் ஒழுங்கை பேணுவதில் உள்ள சவாலையும் இளைஞர்களின் கட்டுப்பாடற்ற நடத்தையும் மீண்டும் ஒருமுறை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது.
பேரியா?
தேனி எங்க ஊருக்காரங்க.
படிக்கலாம்.
இந்த பாட்டுங்க, எங்கிட்ட பாட்டுங்க.
பேரியா?
தேனி எங்க ஊருக்காரங்க.
படிக்கலாம்.